பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தை இருபத்திரண்டு. உத்திராயணம் குரோதி. வளர்பிறை சம நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. இராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் முற்பகல் ஒன்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் முற்பகல் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். திதி இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் சஷ்டி, பின்னர் சப்தமி வரை. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் அனுஷம், பின்னர் அவிட்டம் வரை. நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் முதல் சாத்தியம், பின்னர் சபம் வரை. கரணம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் கதிலபம், பின்னர் மாலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை கரணம் வணிஜ. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் அனுஷம், பின்னர் அவிட்டம் வரை. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அணு வாழ்க்கை.